ஐயா என்ன பண்ணாங்க, கடைசியா மேட்டுக்குப்பத்தில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், நான் உள்ளே பத்து பதினைந்து தினங்கள் இருக்க போகிறேன், யாரும் திறந்து பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள், திறந்து பார்த்தால் வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக்கொடார் அப்படி சொல்லி உள்ள ஐயா போய் உள்ள திருக்காப்பிட்டுக்கிட்டாங்க. வெளியில இருக்கக்கூடிய அன்பர்கள் வெளியில இருக்க தாப்பால போட்டுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்து ஐயா வருவாங்கன்னு வெளியில உட்காந்து அருட்பா பாடல்களை பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவல் அரசாங்கத்துக்கு போகுது. தாசில்தார் மூலமாக அன்னை இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு போகுது. அவங்களுக்கு வேற மாதிரி தகவல் போகுது, வள்ளலார யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, அவர் உள்ள போனவர் வரவே இல்லை அப்படின்னு. அது குறித்து விசாரிக்கிறதுக்காக அன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வெள்ளக்காரர், ஆங்கிலேயர்கார், அவரும் தாசில்தார் அவர் நம்ம தமிழ்நாட்டுக்கார் தான், இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. உள்ள கதவை திறந்து பார்க்கணும்னு சொல்றாங்க. அன்பர்கள் முடியாதுன்னு மறுக்கிறாங்க. இல்லை, இது எங்களுடைய டியூட்டி, நாங்கள் இதுக்கு முடிவு பண்ணணும், நீங்கள் திறக்கணும் சொல்லி வலுக்கட்டாயமாக திறந்துடுறாங்க. திறந்து பார்த்தா உள்ள எதுவுமே இல்லை. ஐயா உள்ளே போனார், கதவு தாப்பா போட்டுக்கிட்டார். ஐயா வேற ஒண்ணுமே பண்ணலை. வெளியில இருக்கிறவங்க வெளியே தாப்பா போட்டுட்டு உட்காந்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அது ஐயா சொன்னது தான், நீங்க வெளியே தாப்பா போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டு அதை சர்டிபிகேட்டாக சான்றாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பதிவு செய்கிறார். ராமலிங்க பரதேசி என்பவர் டிசப்பியர்டு, காணாமல் போய்விட்டார்னு பதிவு பண்ணி சர்டிபிகேட் பண்ணிட்டு போயிட்டார். இப்ப வள்ளலார் மரணம் அடையவில்லை, காணாமல் போய்விட்டார். இது ஒண்ணும். இன்னொரு சான்று என்னன்னா, எழுபத்தி நாலுல ஐயா திருக்காப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனா ஞான சபையை சுத்தி இருக்கக்கூடிய நூத்தி பத்து ஏக்கருக்கும் வரி கட்டணும். இது வரைக்கும் பெருமானார் பேர்ல வரி கட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப யாரை கட்டுறது? ஏன்னா ஐயா யாரையும் நியமிச்சுட்டு போகல, நீ நடத்து நீ நான் பாத்துக்கன்னு சொல்லிட்டு போகல. அப்ப என்ன பண்றாங்க, வரி வசூல் பண்றதுக்கு வர்றாங்க. யாரு கட்டுறதுன்னு தெரியல. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நான் வருவாய்த்துறையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒருவர் இறந்து போய் விட்டார், ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா மறுநாளே அவருடைய டெத் சர்டிபிகேட், இறப்பு சான்றிதழ் வாங்கி, வாரிசு சான்றிதழ் வாங்கி அவருடைய சொத்தை அவருடைய வாரிசுகள் அனுபவிக்கலாம். இது அரசாங்கத்தின் நடைமுறை. ஆனால் ஒருவர் காணாமல் போய்விட்டால் அவர் காணாமல் போனதுல இருந்து ஏழு ஆண்டுகள் பொறுத்திருக்க வேண்டும். ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு அவர் காணாமல் போய்விட்டார் என்று சான்று வாங்கி அதன் பிறகுதான் அவருடைய வாரிசுகள் சொத்தை அனுபவிக்க முடியும். இப்ப எழுபத்தி நாலுல ஐயா திருக்காப்பிட்டுக்கிட்டாங்க. அதற்கப்புறம் ஏழு வருடம் வரை பொறுத்திருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த நூத்தி பத்து ஏக்கருக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நான்கு பேர் கொண்ட குழுவை நியமிக்கிறது. அதுலயும் அவர் சர்டிபிகேட் தாசில் என்ன கொடுக்கிறார்னா, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு திருக்காப்பிட்டு கொண்ட வள்ளலார் அதன் பிறகு பொதுவில் வெளியில் வெளிப்படவில்லை, பகிரங்கத்தில் வெளிப்படவில்லை, அதனால் அவர் காணாமல் போய்விட்டதாக சான்று அளிக்கப்பட்டு இந்த நால்வரும் இந்த சொத்துக்கு ஜவாப்தாரியாக மாறுகிறார்கள். இவர்கள் வரி கட்டணும்னு சொல்றாங்க. இப்ப ஐயாவுடைய பாடல்கள் ஐயா மரணமில்லா பெருவாழ்வு பெற்றாங்க, இறைவனா மாறினாங்கிறதுக்கு சாட்சியாக இருக்கு. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சான்று சாட்சியாக இருக்கு. ஏழு வருடம் கழித்து தான் அந்த இடத்திற்கு நிலவரி வசூல் பண்ணுவதற்காக நியமிக்கப்பட்ட குழு, அதற்கு வழங்கப்பட்ட தாசில்தாருடைய சர்டிபிகேட், இது அனைத்தும் சான்றாக இருக்காங்க. பெருமானார் என்னவா இருக்காங்கன்னா இறைவனாக இருக்கிறார், ஐந்தொழில் ஆற்றல் பெற்றிருக்கிறார். பெருமானாரை வணங்கினால், பெருமானார் சொல்படி நடந்தால் எனக்கு கிடைக்கிறத போல உங்களுக்கும் எல்லாமே கிடைக்கும்.
அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது வள்ளலாருக்கு பிறகு அந்த நெறியை பின்பற்றுபவர்கள் யாராவது அடைந்தார்களா? அதுக்கான சான்றுகள் ஏதாவது இருக்கா?
பெருமானாருக்கு பின்பு ஐயா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலுல திருக்காட்பு கிட்டாங்க. இப்ப நூப்பு நூத்தி ஐம்பது வருடங்கள் தாண்டிடுச்சு. அதன் பிறகு அதை பெற்றவர்கள் என்று யாரும் பொதுவில் தெரியவில்லை. ஏன் அது பண்ண முடியல அப்படின்னா, ஐயா சொல்றாங்க, பத்து வருஷம் நீங்க தவம் பண்ணாலும், தவம் பண்ணி நல்ல உஷ்ணத்தை உடம்புல சேர்த்து வச்சிருந்தாலும் ஒரே ஒரு நிமிஷம் கோபப்பட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த கோபம் ஒட்டுமொத்த தவத்தையும் அழிக்கும். பெருமானாருக்கு முன்பு தவம் காட்டுக்கு போய் ஊசி மேல நின்று எலும்பு தெரிய தெரிய தவம் பண்ண கூட ஏன் அடைய முடியாம போச்சுன்னா, கோபத்தை யாரும் விடலை. கோபம் எதை அடிப்படை ஆதாரமாக கொண்டிருக்கும்னா, ஆணவத்தை அடிப்படை ஆதாரமாக கொண்டு நிற்கும். கோபத்தை யாரும் விடலை, யாரும் ஒழுங்கா தவம் பண்ணலை. அதனால பெருமானார் சொன்ன போது போல மரணமிலா பெருவாழ்வை பெருமானாருக்கு பின்பு யாரும் பெறவில்லை. ஆனால் கோபத்தை விட்டால், அதனால பெருமானார் சொல்படி நடந்தால்னு சொன்னேன். சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சன்மார்க்கம் நானே நடத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. இன்னைக்கு வரைக்கும் ஐயா தான் நடத்துறாங்க. ஐயா யாரையும் நம்பி கொடுத்துட்டு போகல. இன்னும் சொல்லுவாங்க, சன்மார்க்கத்தை எப்படி பின்பற்றணும்னா, சன்மார்க்கத்திற்கு ஒத்து வாயடங்கி மனமடங்கி இருத்தல் வேண்டும். இங்க உட்காந்து கூச்சல் குழப்பம் போடுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ வேலையே கிடையாது. ஐயா என்ன சொன்னாங்களோ அதை பின்பற்றணும். ஐயா என்ன பண்ண சொன்னாங்க? பரோபகாரம் பண்ண சொன்னாங்க. பிற உயிர்களுக்கு கருணையோடு இரக்கத்தோடு இருங்கன்னு சொன்னாங்க. அதை பண்ணணும். சத்விசாரம் பண்ணணும், அறிவு விளக்கம் பெறணும்னு சொன்னாங்க. பக்தியோடு இருக்க சொன்னாங்க, ஒழுக்கத்தோடு இருக்க சொன்னாங்க. இதை பண்ணினால் அடைய முடியும். இதை முழுமையாக பண்ணியவர்கள் என்று யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இனிமேல் அடையலாம்.